நம்ம ஆக்சுவலாக Sudarshan solar power solution T நகரில் வெஸ்ட் மாம்பலம் மேட்லி சபை மேட்லி சபையில் நாராயண ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் வச்சுருக்கோம், ஆஃபீஸ் வச்சுருக்கோம். இது என்ன ஆஃபீஸ்னால் வீட்டுக்கு போடுற சோலார் சோலாரோட பிஸ்னஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது ஒரு செவன் டு எயிட் இயர்ஸாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் அந்த பிஸ்னஸ். இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு ஒன்பதாயிரம் ரூபா கரண்ட் பில் கட்டுறீங்கன்னா அந்த கரண்ட் பில்லை வந்து முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம மாற்றி கொடுக்குறோம். த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ்க்கு நம்ம ஆர்வேஸ் கரண்ட் பில்லை கட்டி கொடுத்து கட்டுறதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணி தரோம். ரெண்டாவது வந்து மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா சோலார் வந்து ஒன் ஃபீட்டில் மொட்டை மாடில் போட்டு கொடுத்துருவாங்க. நம்ம மொட்டை மாடில் வந்து பத்தடியிலேருந்து பத் ஒன்பது அடி வரைக்கும் எம்எஸ்ல ட்ரெஸ் ஒர்க் பண்ணி அதை நம்ம சோலாராக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் நியர்பை நம்ம ஆஃபீஸ் வந்தீங்கன்னா நம்ம நியர்பை சைட்டை கூப்பிட்டு போய் நாங்கள் காட்டுவோம். சைட்டை கூட நீங்கள் பார்க்கலாம். பார்த்துட்டு நீங்கள் என்னன்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணலாம். ரெண்டாவது வந்து கவர்மெண்ட்டோட சப்சிடியும் நம்மளே பண்ணி கொடுக்குறோம். கவர்மெண்ட்ல இருந்து எழுபத்தெட்டாயிரம் உங்களுக்கு மானியம் வந்து நம்மளே பண்ணி கொடுத்துறோம். ஒரு சிலர் வந்து கஸ்டமர் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டைம் இன்வெஸ்ட் பண்ண பணம் இல்லை, நம்ம எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு வச்சீங்கன்னா பஜாஜ் ஃபைனான்ஸ் பஜாஜ் ஃபைனான்ஸ் மூலியமும் பண்றோம். பேங்க் லோனும் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு பேங்கோட லோனும் நம்ம ஆர்கனைஸ் பண்ணி தரோம்.